சிவம்பட்டி ஊராட்சியில் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் சிவம்பட்டி ஊராட்சியில் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை வட்டார வளர்ச்சி அலுவலர் சாவித்ரி தலைமையில் நடைபெற்ற கிராம கூட்டம் சிவம்பட்டி ஊராட்சியில் மந்திப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்தில் சிவம்பட்டி ஊராட்சியை சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரியிடம் கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் கனவு இல்லம், பட்டா மாறுதல், குடிநீர் பிரச்சினை, டிரைனேஜ், சிமெண்ட் சாலை வேண்டுமென்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறை சார்ந்த அதிகாரியிடம் மனுக்களை அளித்தனர். இதைத் தொடர்ந்து ஊராட்சி செயலாளர் சுகுமார் பல்வேறு திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து ஊராட்சிக்கு செலுத்த வேண்டிய வீட்டு வரி, குடிநீர் கட்டணம், வர்த்தக வரி ஆகியவற்றை உடனடியாக இணையதளம் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ பொதுமக்கள் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கிராம சபா கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை ஊராட்சி செயலாளர் சுகுமார் செய்திருந்தார்.